என்ன ஆச்சு ஹாசினி, இன்னைக்கு காலையில எந்திரிச்சதுல இருந்து தடபுடலா எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கியே, என்ன விஷயம்?
ஐயோ, உங்களுக்கு விஷயத்தையே சொல்ல மறந்துட்டேங்க. இன்னைக்கு என்னோட தங்கச்சி வீட்டுக்கு வரா. அவளுக்கு ஃபிஷ்னா ரொம்ப பிடிக்கும். அதான் மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் அவளுக்கு கீமானா ரொம்ப பிடிக்குங்க. நீங்க போய் சட்டை போட்டுன்னு கீமா வாங்கிட்டு வாங்க. அதையும் அவளுக்காக ஆசை ஆசையா சமைச்சு போடணும் அப்படின்னு ஹாசினி அவ தங்கச்சி வெண்ணிலா வரதை பத்தி சொல்லி சுபாஷ் கிட்ட இது வேணும் அது வேணும்னு ஒரு பெரிய லிஸ்டே சொன்னா. இவ்வளோ பெரிய லிஸ்டான்னுட்டு சுபாஷ் வியந்து போனாரு.
இவ்ளோ நீ சமைக்கிறது உன் தங்கச்சிக்கு மட்டும்தானா, இந்த காலனில இருக்க எல்லாருக்குமா?
ஏங்க, அவளே ரொம்ப நாள் கழிச்சு இங்க வராங்க. இந்த ஏற்பாடு கூட இல்லைன்னா எப்படி? அவ நல்லா இருக்கணும்ல. சரி, என் தங்கச்சி ஏசி இல்லாம இருக்க மாட்டா. ஆனா நம்ம வீட்ல ஃபேன் கூட இல்ல, அதை ஏற்பாடு பண்ணிடுங்க அப்படின்னு ஹாசினி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நடுவுல சுபாஷ் அவகிட்ட,
இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற? விசிறி எடுத்துட்டு வந்து மகாராணிக்கு விசிறிக்கிட்டே இருக்கட்டுமா?
போங்குங்க, உங்களுக்கு எல்லாமே காமெடி தான். நம்ம எதிர்த்த வீட்டு ராதா இருக்கால, அவகிட்ட டேபிள் ஃபேன் இருக்கு, அவகிட்ட கேட்டிருக்கேன்.
அது சரி, இவ்ளோ அன்ப நீ என் மேல கூட காட்டினதில்ல ஹாசினி.
ஆ, அதெல்லாம் எப்ப தோணுதோ காட்டலாம். முதல்ல நான் சொன்னதெல்லாம் போய் நீங்க வாங்கிட்டு வாங்க
இந்த அக்கறை என் மேல இருந்து நான் ஒரு நாள் கூட பார்த்ததில்ல ஹாசினி. இதுக்கப்புறமாவது இருப்பியான்னு தெரியல
அப்படின்னுட்டு அவரு என்னெல்லாம் ஹாசினி லிஸ்ட் போட்டு கொடுத்தாலோ அதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு வெளியே போயிட்டாரு. தன்னோட சின்ன வீடை அழகா அலங்கரிச்சுக்கிட்டு இருந்தா ஹாசினி. அப்பாடா, இப்பதான் இந்த வீடு பாக்குறதுக்கே நல்லா இருக்கு.
இந்தாமா, உன்னோட மகாராணி தங்கச்சிக்கு நீ கேட்ட டேபிள் ஃபேன் வாங்கிட்டு வந்துட்ட.
அது எல்லாத்தையும் வாங்கி அடுக்கி வச்சுட்டு அவ தங்கச்சிக்காக விதவிதமான ஐட்டம் எல்லாம் சமைச்சிட்டு இருந்தா ஹாசினி.
ஹாசினி, பயங்கரமா பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு பரிமாறு.
என்னங்க, உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், என் தங்கச்சி வர வரைக்கும் சாப்பாடே கிடையாது அப்படி சுபாஷ் கிட்ட சொன்னா ஹாசினி. சுபாஷும் அமைதியா இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க வீட்டுக்கு பெரிய கார் ஒண்ணு வந்தது. அந்த கார்ல இருந்து வெண்ணிலா வந்தா. வெண்ணிலா இறங்குனதை பார்த்து ஹாசினி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் ஆசையா அவ கைய பிடிச்சு பேசிக்கிட்டு இருந்தா. அக்கா நோ, முதல்ல உன்னோட டர்ட்டி ஹேண்ட்ஸ் இங்க இருந்து எடு அப்படி சொல்லிட்டு உடனே அவ கொண்டு வந்த சானிடைசர் எடுத்து கைய தொடச்சா வெண்ணிலா. அதை பார்த்த சுபாஷ்க்கு பயங்கரமா கோவம் வந்தது. வா வெண்ணிலா, முதல்ல வீட்டுக்குள்ள வா அப்படின்னு ஹாசினி வெண்ணிலாவ அவ வீட்டுக்குள்ள கூப்பிட்டா. ஹாசினியோட வீடு பார்த்து வெண்ணிலா, ஓ அக்கா, என்ன இது, உன் வீடு பார்க்க பூத பங்களா மாதிரி இருக்கு, இன்னுமா இந்த மாதிரி வீட்டுல இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு வீடை மறுபடியும் பார்த்த வெண்ணிலா, என்னக்கா இது, இதெல்லாம் வீடா? இதை விட என் கார்லயே அதிக ஸ்பேஸ் இருக்கு தெரியுமா அப்படின்னு வெண்ணிலா பேசிக்கிட்டே இருக்கும்போது அதெல்லாம் கேட்கும் போது சுபாஷ்க்கு பயங்கர கோவம் வந்தது.
அதெல்லாம் இருக்கட்டுமா, நீ வந்த வேலை என்னன்னு சொல்லு முதல்ல.
அப்படின்னு சுபாஷ் சொன்னதும் ஹாசினி கோவமா சுபாஷ முறைச்சா.
ஒன்னும் இல்ல மாமா, நானும் அவரும் சேர்ந்து பெரிய வீடு ஒன்று கட்டியிருக்கோம். அதுக்கு கிரகப்பிரவேசம் எல்லாம் வைக்க போறோம். அதான் அதுக்கு உங்களை இன்வைட் பண்ணலான்னு வந்தேன். அதுவும் கிரகப்பிரவேசம் எப்ப தெரியுமா? வர வாரத்திலே. கண்டிப்பா நீங்க வரணும்.
ஓ அப்படியா? ஆனா வர வாரம் நாங்க ஊர்ல இருக்க மாட்டோம். என் வேலை விஷயமா நாங்க வேற ஊருக்கு போறோமே.
என்னங்க இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையேங்க
அது நான் முன்னாடியே சொல்லணும்னு தான் நினைச்சேன், ஆனா மறந்துட்டேன். இப்பதான் ஞாபகம் வருது
அப்படின்னுட்டு சுபாஷ் ஹாசினி கிட்ட சொன்னாரு. சுபாஷ் சொன்னதை நம்ப முடியாம இருந்தா ஹாசினி. ஆனா அவ அதை பத்தி கேட்கல. வெண்ணிலா, உனக்கு பிடிக்குமேனு மீன் குழம்பு, சொரா புட்டு, அப்புறமா கீமாலாம் பண்ணிருக்கேன், சாப்பிடலாம். ஐயோ அப்படியாக்கா? ஆனா நான் இங்க வரத்துக்கு முன்னாடியே நம்ம ஊர்ல புதுசா 5 ஸ்டார் ஹோட்டல் ஓபன் பண்ணிருக்காங்கல்ல, அங்க போய் நல்லா கட்டு கட்டிட்டு தான் வரேன். இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் நீ சமைச்சிருக்கே, இதெல்லாம் உங்களுக்கு முதல் தடவைல, நீங்க சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. என்ன வெண்ணிலா, என் வீட்டுக்கு வர ஆனா சாப்பிட்டே வந்துட்டியா? ஆமாக்கா, நான் இப்போ டயட்ல இருக்கேன். ஆனா நீ சீப்பான ஆயில் சீப்பான ஐட்டம்லாம் வச்சு பண்ணுவியே. நான் சீப்புன்னு சொல்ல வரல, ஆனா உங்களால அந்த அளவுல தானே வாங்க முடியும், அதனால எதுக்கு ரிஸ்க்குன்னு சாப்பிட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. வெண்ணிலா இந்த தடவை பேசுனதுக்கு ஹாசினிக்கே கோவம் வந்தது. ஆனாலும் அவ அமைதியா தான் இருந்தா. அப்பப்பப்பா, என்னக்கா வீடு இது? வீடா இல்ல கேஸ் ஸ்டவ்வா? பயங்கரமா ஹீட்டா இருக்கு. சரி நான் கிளம்புறேன், நேரம் ஆயிடுச்சு அப்படி சொல்லிட்டு கிடுகிடுன்னு அங்கிருந்து கிளம்பி போனா வெண்ணிலா. அப்ப சுபாஷ்,
என்னம்மா தங்கச்சி தங்கச்சி நீயே இப்ப அதுவும் தங்கச்சியோட லட்சணத்தை புரிஞ்சுக்கிட்டியா? நம்மளது சீப் சாப்பாடுல, அந்த சீப் சாப்பாடை எனக்கு போடு, நான் சாப்பிடுறேன்
அப்படின்னு சொன்னாரு சுபாஷ். அதுக்கப்புறமா கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஹாசினி சுபாஷ் கிட்ட, என்னங்க அது நாளைக்கு தானங்க என்ன தங்கச்சியோட கிரகப்பிரவேசம், நம்ம அவ வீட்டுக்கு போய் பார்க்கலாங்க கிரகப்பிரவேசம் எப்படி இருக்குன்னு அவ கூப்பிட்டால.
ஹாசினி, உனக்கு கொஞ்சமாவது சூடு சொரணா இருக்கா? நம்ம வீட்டுக்கே உன் தங்கச்சி வந்து பணக்கார திமிரு காட்டினா, நம்ம ஏழைங்க மாதிரி நடத்தினா, அவ வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு போகணும்னு நினைக்கிற?
என்னங்க என் தங்கச்சி பண்ணது எல்லாம் தப்புதான், நான் வந்து சரின்னு சொல்ல வரல. ஆனா அவ சின்ன பொண்ணுங்க, என்னை தவிர அவளுக்கு யாரும் இல்ல. இப்படி போய் அப்படி வந்துடலாங்க, ப்ளீஸ்ங்க போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஹாசினி சுபாஷை கெஞ்சவும் சரின்னுட்டு ஒத்துக்கிட்டாரு சுபாஷ்.
ஒரு மணி நேரம் மட்டும்தான் அங்க இருக்கணும். இப்படி போய் அப்படி உடனே வந்துடணும்.
ஆ சரிங்க அப்படின்னு சொன்னா ஹாசினி. அதுக்கப்புறம் அடுத்த நாள் சுபாஷும் ஹாசினியும் சேர்ந்து வெண்ணிலாவோட வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு போனாங்க. அங்க தங்கச்சியை பார்த்த அக்கா ஹாசினி அவகிட்ட போய் ஆசையா பேசினா. வெண்ணிலா எப்படி இருக்கு வெண்ணிலா? வந்துட்டியாக்கா? சரி சரி, இந்த கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுக்குறியாக்கா?
அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. வெண்ணிலா கேட்டதுக்கு சரின்னுட்டு ஹாசினி சொல்லிட்டு வந்திருக்க எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தா.
ஹாசினி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? முதல்ல அதெல்லாம் கொண்டு போய் அங்க வச்சுட்டு வா, போலாம் நம்ம.
நான் என்னங்க பண்ண, வந்திருக்கவங்களுக்கு உதவியா இருக்கேங்க.
இது எல்லாம் இந்த வீட்டு வேலைக்காரங்க செய்யறது. அவங்க கூட இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனா நீ பண்ற, சுத்தி பாரு
அப்படின்னு சுபாஷ் சொன்னதும் ஹாசினியும் பார்த்தா வெறும் வேலை செய்யறவங்க மட்டும்தான் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க இருந்த எல்லாரும் ஹாசினியும் வேலை செய்யறவங்க நினைச்சுக்கிட்டாங்க. ஏய் இங்க பாரு, அந்த கூல்ட்ரிங்க்ஸ் எனக்கு கூட, வேலை செய்யாம என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க அப்படின்னு ஒருத்தவங்க ஹாசினி கிட்ட கேட்டாங்க. அதுக்கு சுபாஷ் ரொம்ப கோவமா அவங்க கிட்ட,
ஹலோ, என்ன பேசுறீங்க நீங்க? இவ ஒண்ணு வேலைக்காரி இல்ல, இவ வெண்ணிலோட அக்கா, தெரிஞ்சுக்கோங்க
அப்படின்னு சுபாஷ் சொன்னதும் அங்க இருந்த எல்லாரும் ஒரு நிமிஷம் ரொம்ப சைலண்டா மாறினாங்க. ஓ, I'm so சாரிமா அப்படி சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல ஃபங்க்ஷன் எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா வெண்ணிலா ஹாசினி கிட்ட வந்து, அக்கா பாத்தியா என் வீடு எவ்வளவு பெருசா அழகா இருக்குன்னுட்டு. ஆ, என் வீட்டுக்கு காவலா இருக்க செக்யூரிட்டி ரூம் கூட கட்டியிருக்கேன். பேசாம நீங்க அந்த பாழடைஞ்ச வீட்டை விட்டுட்டு என் வீட்டுல செக்யூரிட்டியா ஜாயின் பண்ணிக்கோங்களேன். வீடும் கிடைச்ச மாதிரி இருக்கும், சம்பளமும் நல்லா வரும். இப்ப சுபாஷ் கோவப்பட்டு,
ஹாசினி, நான் இங்க இருந்து கிளம்புறேன், நீ வரியா இல்லையா
அப்படின்னு சுபாஷ் கேட்டதும் ஹாசினியும் எதுவும் பேசாம அமைதியா சுபாஷோட கிளம்பி வந்துட்டா. அன்னில இருந்து சுபாஷ்க்கு வெண்ணிலா மேல கோவம். அவங்கள இப்படி நடத்திட்டாலேன்னு கோவப்பட்டாரு சுபாஷ். பயங்கரமா உழைக்கவும் ஆரம்பிச்சாரு.
நான் ஃபாரின் போய் வேலை செய்யலான் இருக்கேன் ஹாசினி.
நீங்க எதுக்குங்க ஃபாரினுக்கு போகணும்? காசு சம்பாதிக்க தானே. எனக்கு காசு முக்கியம் இல்லைங்க, உங்க கூட சேர்ந்து வாழ்றது தாங்க முக்கியம். அன்னைக்கு என் தங்கச்சி உங்களை அவமானப்படுத்திட்டாதான், அதுக்காக அவளுக்கு போட்டியா நம்ம ஏங்க செய்யணும்? நம்ம வாழ்க்கைய நம்ம சந்தோஷமா ரெண்டு பேரும் சேர்ந்தே வாழலாம் அப்படின்னு ஹாசினி சொன்னதும் சுபாஷும் சரின்னு சந்தோஷமா ஒத்துக்கிட்டாரு. அன்னில இருந்து ரெண்டு பேரும் சேர்ந்தே பொழைச்சாங்க. நல்லா பொழைச்சு நல்லா கடையை முன்னேற்றுறாங்க. அந்த காசெல்லாம் வச்சு பெரிய வீடு, வெண்ணிலா விட பெரிய வீடு கட்டி அவளை கிரக பிரவேசத்துக்கு கூப்பிட்டாங்க. அதை பார்த்தா அவ வருத்தப்பட்டா. நந்தவனபுரோன்ற கிராமத்துல பவானி சங்கர் அப்படின்ற தம்பதிக்கு கமலான ஒரு பொண்ணு ஒருத்தி இருந்தா. கமலா பிறந்து கொஞ்சம் வருடங்கள் கழிச்சே பவானி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கமலாவை பார்த்துக்கிறதுக்காக சங்கர் சரோஜாவை கல்யாணம் பண்ணாரு. சரோஜாக்கும் சங்கருக்கும் விமலான ஒரு பொண்ணு பிறந்தா. கமலா பார்க்க கொஞ்சம் கருப்பா இருப்பா, நல்ல குணமான பொண்ணு. விமலா பார்க்கறதுக்கு நல்ல வெள்ளையா அழகா இருப்பா. அந்த கர்வமும் அவகிட்ட இருந்தது. சரோஜா என்னவோ கமலாவை சரியா பாத்துக்கவே மாட்டாங்க. அவங்க பொண்ணு தான் நல்லா பாத்துப்பாங்க. கமலா, கமலா, இன்னுமா தூங்கிட்டு இருக்க? சூரியன் உதச்சு ரொம்ப நேரம் ஆகுது பாரு. இப்படி தூங்கினா வீட்டு வேலை எல்லாத்தையும் யார் பண்ணுவா? எந்திரி அப்படின்னு சரோஜா ரொம்ப கோவமா கத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கத்துற சத்தம் கேட்ட கமலாக்கு முழிப்பு வந்து, ஐயோ சித்தி, ரொம்ப நேரம் தூங்கிட்டேனா, ரொம்ப களைப்பா இருந்தது, வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு நேத்தி, அதான் தூங்கிட்டேன். இப்ப எந்திரிச்சு எல்லாம் பண்ணிடுறேன் சித்தி, நான் பண்ணிடுறேன். அப்பப்பப்பா, எதுக்கேல ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி நல்லா ஹாயா ரெஸ்ட் எடுக்கிறேன். சீக்கிரம் எந்திரிச்சு சட்டு புட்டுன்னு வேலை செஞ்சாதானே எல்லாம் பழக முடியும். பண்ணு சீக்கிரம். இதோ இப்பவே எல்லாத்தையும் போய் எல்லா வேலையும் முடிச்சிடு சித்தி. இப்ப எந்திரிச்சு நீ முகம் கழுவிட்டு வர்றதுக்குள்ள எல்லா வேலையும் முடிஞ்சு போயிடும் போல இருக்கு. சீக்கிரம் பண்ணு அப்படின்னு சரோஜா திட்டினதுக்கு கமலா ரொம்ப வருத்தப்பட்டு கிச்சனுக்குள்ள போனா. அம்மா டீ வேணும் அப்படின்னு விமலா அவ ரூம்ல இருந்து வெளியே வந்துட்டு இருக்கும் போது அவ எதிர்க்க கமலா வந்தா. ஆ சி சி, காலையிலே ஏந்திரிச்சோன்னா உன்னோட முகத்துல தான் முழிக்கணுமா? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நான் எதிர்க்க வரும்போது வந்து நிக்காதான்னுட்டு. இந்த நாளே நல்லா இருந்த மாதிரி தான் எனக்கு, போயிங்கிருந்து. இப்படி விமலாவும் சரோஜாவும் எப்பயும் கமலாவை அவமானப்படுத்தி ரொம்ப காயப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே வருடங்கள் போச்சு. ஒரு நாளைக்கு அவங்க அப்பா,
ஆமாடி கமலா, விமலா, இங்க வாங்க ரெண்டு பேரும். உங்களுக்காக அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க.
இந்தாங்கப்பா தண்ணி குடிங்கப்பா. அப்பா என்னப்பா வாங்கிட்டு வந்திருக்கீங்க எங்களுக்கு?
ஆமாடி, புது Dress வாங்கிட்டு வந்திருக்கேம்மா, நாளைக்கு பண்டிகைல
அப்படின்னு கொண்டு வந்ததை ரெண்டு பேருக்கும் கொடுத்தாரு சங்கர். அப்பா எங்களுக்காக ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்களப்பா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குப்பா எல்லாமே. சிச்சி, இந்த ட்ரெஸ் சுத்தமா நல்லாவே இல்லை. என் ட்ரெஸ்ஸை விட அவ ட்ரெஸ் தான் நல்லா இருக்கு. எந்த தானே நல்லா இருக்கணும்.
ஆமாடி, அப்படிலாம் இல்லம்மா, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரிதான் ட்ரெஸ் எடுத்தேன், கலர் மட்டும்தான் வேற வேறம்மா.
என்னங்க நீங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? என் பொண்ணு அந்த நிலா மாதிரி ரொம்ப அழகா இருப்பா, ஆனா இவ காரங்க மாதிரி இருப்பா. இவளுக்கும் அவளுக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸா? எம்ப பொண்ணுக்கு தானேங்க நீங்க அழகான ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வரணும். ஆமா, இவளுக்கெல்லாம் எந்த ட்ரெஸ் போட்டாலும் நல்லாவே இருக்க போறது இல்ல அப்படின்னு விமலா கமலாவோட ட்ரெஸ்ஸையும் பொடுங்கிக்கிட்டு அவளோட ரூம்க்கு போயிட்டா. அப்போ கமலா அப்பா கிட்ட, பரவாயில்லப்பா இந்த ட்ரெஸ்ஸே நல்லாதான்ப்பா இருக்கு அப்படி விமலாக்கு வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு கமலா போனா.
உனக்கு ரொம்ப நல்ல மனசுமா, உன்ன மாதிரி நல்ல மனசு இருக்க பொண்ணுக்கு அந்த கடவுள் நல்லதுதான் செய்வாருமா
அப்படின்னு அவங்க அப்பா கமலா கிட்ட சொன்னாரு. கமலா அதுக்கப்புறம் ரூம்குள்ள போயிட்டா. விமலா ரொம்ப கோவமா இருந்தா. என்னடா அப்பா நம்மளை விட நல்ல ட்ரெஸ்ஸா கமலாக்கு எடுத்துட்டு போயிட்டாரேன்ற கோவம் அவளுக்கு அதிகம் இருந்தது. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு விமலா அவ ரூம்குள்ள அந்த ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருந்தா. கோவத்துல கமலா ஒழுங்கா இருந்துடக்கூடாதுன்னுட்டு கத்தி எடுத்துட்டு வந்து அந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுட்டு இப்படி கத்திட்டு இருந்தா. இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நல்லா இருக்கலாம்னு நினைச்சல, இப்ப கத்திரிக்கோலால வெட்டிட்டேன்.
இப்ப எப்படி போட்டுக்கிட்டு சுத்துறேன்னு நான் பாக்குறேன். அப்படி கமலாவோட ட்ரெஸ்ஸை பாழாக்குனா விமலா. அடுத்த நாள் காலையில புது ட்ரெஸ் போடலான்னு ஆசையா எடுத்த கமலாக்கு ஷாக்கா இருந்தது. ஏன்னா அவ ட்ரெஸ் எல்லாம் இப்படி யாரோ கத்திரிக்கோலால வெட்டிருந்தாங்க. விமலாவோட வேலை தான்ன்றது புரிஞ்சுது. விமலா இப்படி தினமும் கமலாக்கு ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்து அவ நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இருந்தா. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு சரோஜா வெயிலெல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வெயில் அன்னைக்கு அதிகமா இருந்தது. அப்பப்பப்பப்பா, வெயில் அதிகமா இருக்கு, வெளியே போயிட்டு வர முடியுதா? அடியை கமலா, எங்க போன நீனு? குடிக்கிறதுக்கு சில்லுன்னு தண்ணி எடுத்துட்டு வா. ஆ சித்தி, நான் இங்க சமைச்சிட்டு இருக்கேன், கொஞ்சம் விமலா கிட்ட சொல்லுங்களேன் ப்ளீஸ். என்னது, ஏன் பொண்ண நீ வேலை வாங்குறியா? அப்படி என்ன சமைச்சுக்கிட்டு அங்க இருக்க? ஏன் பொண்ண அடிமையாக்கி வேலை வாங்கலான்னுட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீனு? ஐயோ, அந்த மாதிரி எந்த அர்த்தத்துலயும் நான் சொல்லல சித்தி. ரெண்டு கையும் நான் சமைச்சிட்டு இருந்தேன் சித்தி. அதனாலதான் விமலா கிட்ட சொல்லி தண்ணி எடுத்துட்டு வரல சொல்லலான்னு நினைச்சேன். தப்பா எதுவும் இல்லை சித்தி, ப்ளீஸ். என்னடி கதை அளக்குறியா? என் பொண்ண நீ வேலை வாங்குறியா? என்ன நடந்தாலும் என் பொண்ண உனக்கு அடிமையாக்க முடியாது. நீ தான் அவளுக்கு வேலைக்காரி மாதிரி. அதை புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுதா? என்ன சித்தி நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? என்னைக்குமே விமலாவா நான் என் சொந்த தங்கச்சியை தான் பார்த்துருக்கேன். என்னைக்குமே அவளை நான் அப்படி நினைச்சதே இல்லை. ஆனா நீங்க தான் ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்க என்ன? அப்பப்பப்பா, ஆரம்பிச்சு அழுதுறாத. முதல்ல உன் விடியா முஞ்ச கொஞ்சம் அங்க போய் வச்சுக்கோ. எப்ப பார்த்தாலும் ஏதாவது அழுதுகிட்டு சினுங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு கத்துனாங்க சரோஜா. ஐயோ கடவுளே, எதுக்கு தான் எனக்கு இதை ஜென்மத்தை கொடுத்தியோ? சொந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. அம்மா பாசம்னா எப்படி இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது. இப்போ இந்த சித்தி கொடுமைப்படுத்துறாங்க. எதுக்கு கடவுளே என்னை படைச்சு என்னையும் அம்மாவோட இடத்துக்கே சேர்த்து வச்சிருக்கலாம்ல அப்படின்னுட்டு தனக்கு தானே அழுதுகிட்டு சிதுங்கிக்கிட்டு இருந்தா கமலா. அப்படியே சில நாட்கள் போச்சு, வருடங்கள் போச்சு. கமலாக்கும் விமலாக்கும் கல்யாண வயசு வந்தது. சங்கர் கமலாக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ண முடியணும்னுட்டு நினைச்சாரு. கமலாக்கு வந்த சம்மந்தம் எல்லாம் அவ கருப்பா இருக்கான்றதுக்காகவே வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க. இதனால கல்யாணம் தள்ளி போயிட்டே இருந்தது. சரோஜா அப்போ சங்கர் கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க நீங்க பாட்டுக்கு உங்க பெரிய பொண்ணுக்கு இது பண்ற அது பண்ற கல்யாணம் பாக்குறேன்னுட்டு பாத்துட்டு இருக்கீங்க. எவ்வளோ சம்மந்தம் பார்த்தோம், ஒன்னாவது அவளை சரின்னு சொல்றாங்களா? அவ கலருக்கு கல்யாணமே ஆகாது. இதை விட்டுட்டு நம்ம சின்ன பொண்ணுக்கு நல்ல இடமா பாக்குறத பாருங்க. அவ கல்யாணமாகி ராஜ்குமாரி மாதிரி வாழணும். அதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படணுங்க.
எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? ஏங்க விமலா கல்யாணத்தை பத்தி யோசிங்க முதல்ல. அவ அழகா இருக்கா, பெரிய இடமா பார்த்து வசதியா வாய்ப்போட எல்லாம் கொடுக்கணும். என்ன சரோஜா, பெரிய பொண்ணுக்கு பண்ணாம சின்ன பொண்ணுக்கு கல்யாணமா? ஊர்ல எல்லாரும் நம்மள என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சியா? என்னதான் எல்லா கேள்வியும் கேட்பாங்க.
ஏங்க அதை பத்திலாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தா என் பொண்ணு வாழ்க்கைய என்னால பார்க்க முடியாது. அவளுக்கு எப்படியும் கல்யாணம் ஆற மாதிரி எனக்கு தெரியல. அவ கலருக்கு ஊர்ல எல்லாரும் சொல்லுவாங்கன்றதுக்காக சின்ன பொண்ணு வாழ்க்கையை அப்படியே விட முடியுமா? அவளுக்கு பாருங்க, நல்ல இடமா வந்து நல்லா இருக்க போறா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. சரோஜா விமலாக்காக ஒரு பெரிய இடத்து சம்பந்தத்தை பார்த்திருந்தாங்க. அதை பத்தி பேசிக்கிட்டும் இருந்தாங்க.
விமலா விமலா, ரெடி ஆயிட்டியா? சீக்கிரம் ரெடி ஆகு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரம் ஆச்சு. ஆ, ரெடி ஆயிட்டேம்மா, பாரு நான் எப்படி இருக்கேன்னு. அடடடடா, என் பொண்ணு பார்க்க அப்படியே அந்த அப்சரஸ் மாதிரி அழகா இருக்கா. உனக்கு என்ன குறைச்சலு, அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு. உன்னை பார்த்தா எல்லாரும் சரின்னு சொல்லிடுவாங்க. இது பெரிய இடத்து சம்பந்தம், பார்த்து நடந்துக்கோ. இது மட்டும் சரியாயிடுச்சுன்னா மகாராணி மாதிரி நீ வாழ போற அப்படின்னுட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டு முன்னாடி ஒரு கார் ஒன்று வந்து நின்னுது. அதுல இருந்து தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரும் இறங்குனாங்க. மாப்பிள்ளையும் வந்திருந்தாரு. எல்லாரையும் வரவேற்றாங்க வீட்டுக்குள்ள சங்கரும் சரோஜாவும். வாங்குங்க, வணக்கம் வணக்கங்க. எங்கங்க பொண்ணை வர சொல்லுங்க முதல்ல அப்படின்னு உபேந்திராவோட அம்மா சொன்னதும் சரோஜா உள்ள போய் விமலாவை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினாங்க. விமலாவும் உபேந்திராவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பேரையும் பிடிச்சிருந்தது.
சம்மந்தி அம்மா, இந்த பையன் யாருமா?
அண்ணே, இவனானு, இவன் என்னோட பெரிய பையன். இவன் பேரு சேகர். சேகர் கொஞ்சம் படிக்கலை, அது வேற இல்லாம கருப்பா இருக்கான்றதுனால எந்த ஒரு கல்யாண சம்பந்தமும் இவனுக்கு செட் ஆகலை. எல்லாரும் வேணாம் வேணாம் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால விட்டுட்டோம். அந்த சமயம் கமலா டீ எடுத்துட்டு வந்து வெளியே இருக்க எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடுத்தா. அப்போ சங்கர் எல்லார்கிட்டயும்,
இந்த பொண்ணு என் பெரிய பொண்ணு கமலா, ரொம்ப நல்ல பொண்ணு. பார்க்கதான் கொஞ்சம் கருப்பா இருப்பா, ஆனா நல்லவ
அப்படின்னு சங்கர் சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ சம்மந்தி அம்மா, ஆமாடி விமலா, உனக்கு வீட்டு வேலை எல்லாம் செய்ய வரும்ல அப்படின்னு அவங்க கேட்டதும் கொஞ்சம் சரோஜா அவங்க கிட்ட தட்டு தடுமாறி, அது என்ன சம்மந்தி அப்படி கேட்டுட்டீங்க? என் பொண்ணை நான் ராஜகுமாரி மாதிரி வளர்த்துருக்கேன். அப்புறம் அவளை மாதிரி சூப்பரா சமைக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாராவது தான் பிறக்கணும். வெரைட்டி வெரைட்டியா சூப்பரா சமைப்பா. வீட்டு வேலை என்ன, ஆஃபீஸ் வேலை கொடுத்தா கூட செய்யற அளவுக்கு ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கேன். இவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்ரீதருக்கு கமலாவை ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ணா, எனக்கு ரெண்டு பையனுங்க, உங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க. எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதுவும் இல்லைன்னா கமலாவை கூட என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், முதல் பையனுக்கு அப்படின்னுட்டு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுதுன்னு சந்தோஷப்பட்டாரு சங்கர். உபேந்திராக்கு விமலாவையும் ஸ்ரீதருக்கு கமலாவையும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ரெண்டு மருமகளும் அந்த வீட்டுக்கு போனாங்க. ஆனா விமலா என்னவோ ஹாயா எப்பயும் ரெஸ்ட் எடுப்பா, கமலா எல்லா வேலையும் செய்வா. தாக்ஷானையும் கமலா ரொம்ப கருப்பா இருக்கான்னு அவளும் ஒரு மாதிரி நடத்துவாங்க, அப்புறமா விமலாவும் ஒரு மாதிரி நடத்துவாங்க. என்னடா மாமியார் வீட்டுக்கு வந்து கூட நமக்கு எப்ப பார்த்தாலும் இப்படி கஷ்டம் இருக்கேன்னு கவலைப்பட்டா கமலா. அப்படி ஒரு நாளைக்கு, சிச்சி, உன்னை போய் என் வீட்டு மருமகளை ஆக்கிட்டேனே. உன்னை மருமகளை ஆக்குனதுக்கு எதுக்கு இப்படி கருப்பான பொண்ணை போய் மருமகளை ஆக்குனேன்னு எல்லாரும் என்னதான் கேள்வி கேட்குறாங்க தெரியுமா அப்படின்னுட்டு எப்ப பார்த்தாலும் கமலாவை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி அவங்க மாமியார் வீட்டுக்கு போட போய் கருப்பு வெள்ளன்ற துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தா கமலா. ஆனா கமலாவோட கணவர் ஸ்ரீதர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அவரு கமலாவை நல்லா புரிஞ்சு நடந்துப்பாரு.
கமலா, நீ எவ்வளவு நல்லவல. என் அம்மா உன்னை எவ்வளவு திட்டுறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க. ஆனா நீ எதுவும் பேசாம அவங்களுக்கு சேவையான எல்லாத்தையும் செஞ்சு போடுற. எவ்வளவு நல்லவளா இருந்தா எல்லாத்தையும் சகிச்சுக்குவ. உண்மையிலே உனக்கு ரொம்ப நல்ல மனசு தெரியுமா?
அதெல்லாம் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேங்க. இந்த மாதிரிலாம் சின்னதுலேருந்தே நிறைய பார்த்துட்டேன். விடுங்கங்க, அத்தை தானே சொன்னா சொல்லிட்டு போறாங்க. நீங்களும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு படிப்பு இல்லைனா கூட கடவுள் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு திறமையை கொடுத்துருப்பாங்க. அந்த திறமை என்னன்றதை பார்த்து ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிங்க. நான் சொல்கிறேன் பாருங்க, நீங்கள் சூப்பராக வருவீங்க லைஃப்ல. அப்படி ஸ்ரீதருக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவாக இருந்தா கமலா. ஸ்ரீதரும் கமலாக்கு ஆதரவாக இருந்தாரு. இன்னொரு பக்கம் உபேந்திராவை கவனிக்கவே மாட்டா விமலா.
விமலா, உனக்கு மேக்கப் பைத்தியத்தினால, அழகு பைத்தியத்தினால வர சம்பளம் எல்லாம் உன் மேக்கப் ப்ராடக்ட் வாங்கவே சரியா போகுது. இப்படி இருந்தா எப்படி குடும்பம் நடத்துறது, சேர்த்து வைக்கிறது, மத்ததெல்லாம் எப்படிமா வாங்குறது? பார்த்து இருந்துக்கோ.
என்னங்க என்னங்க நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படி சொல்லிட்டே இருக்கீங்க? நான் எவ்வளவு அழகா இருக்கேன்னு தெரியும்ல. உங்க சம்பளம் அவ்வளோ கம்மியா வந்தா நான் என்ன பண்ண முடியும்? ஏன் அழகா நான் மெயின்டைன் பண்ண காசு வேணும் அப்படி சொல்லிட்டு விமலா அங்கிருந்து போயிட்டா. இவளை சமாளிக்கவே முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு உபேந்திரா. அவரு ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டாரு. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு தாக்ஷாயணி அம்மாவுக்கு பயங்கரமா உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருந்தாங்க. அம்மாடி கமலா, விமலா கொஞ்சம் இங்க வாமா அப்படின்னு அவங்க மாமியார் கூப்பிட்டதும் உடனே விமலா உள்ளுக்குள்ள போனா. ரூம்ல இருந்த அத்தை கிட்ட, அப்பப்பப்பா எப்ப பார்த்தாலும் எங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்களே, எனக்கு ஏதாவது வேலை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டீங்களா அத்தை நீங்க அப்படின்னு கத்துனா விமலா. ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்லம்மா, உடம்புக்கு கொஞ்சம் முடியில்லாம இருக்கு, அதான் கூப்பிட்டேன். கால் அமுக்கி விடுறியாமா? என்னது, நான் உங்க காலை அமுக்கி விடணுமா? ஓ நோ நோ, என் கையை பார்த்தீங்களா, நான் எவ்வளோ பியூட்டி ப்ராடக்ட்ஸ் போட்டு மெயின்டைன் பண்ணியிருக்கேன்னுட்டு. அப்படிப்பட்ட இந்த அழகான கையால உங்க காலை அமுக்கிறதா? அதெல்லாம் பண்றதுக்கு இந்த வீட்டு வேலைக்காரி கமலா இருக்கால, அவளை பண்ண சொல்லுங்க. என்னாலலாம் இந்த மாதிரி பண்ண முடியாது அப்படி சொல்லிட்டு விமலா கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு கமலா அங்க வந்தா. ஐயோ அத்தை, உடம்புக்கு முடியலையா? இருங்கத்த, கை கால் எல்லாம் அமுக்கி விடுறேன். சுடு தண்ணி போட்டு தலையில உத்தரம் கொடுக்குறேன். முதல்ல இந்த ஜூஸை குடிங்க அப்படின்னு கமலா கொண்டு வந்த ஜூஸை தாக்ஷாயணி கிட்ட கொடுத்து அவங்க கை கால் எல்லாத்தையும் அமுக்கி விட்டா. கமலா இவ்வளோ அன்பா அக்கறையா கவனிக்கிறத பார்த்த தாக்ஷாயினி ரொம்ப மனம் உருகி, என்னை மன்னிச்சிருமா, உன்னை சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கணும். ஆனா கருப்பா இருக்கன்றதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுத்திட்ட உன்னை. அழகுன்றது குணத்துல தான் இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டேம்மா. இன்னைக்கு என் கண்ணையே நீ திறந்து வச்சுட்ட. ரொம்ப மன்னிச்சிருமா, இவ்வளோ நாள் உன்னை நான் கொடுமைப்படுத்தினதுக்கும் திட்டினதுக்கும். ஐயோ அத்தை, என்ன பெரிய வார்த்தைலாம் சொல்லிட்டீங்க. என்னை திட்டுற எல்லா உரிமையும் என் அத்தை உங்களுக்கு இல்லாம யாருக்கு இருக்கு? ஆனா இப்பவாது புரிஞ்சுக்கிட்டீங்களே, thank you அத்தை அப்படின்னு மாமியாரும் மருமகளும் சமாதானமானாங்க. அப்படியே கொஞ்சம் நாட்கள் போச்சு. ஸ்ரீதர் கமலா கொடுத்த ஐடியாவால ஒரு அழகான கடை ஆரம்பிச்சாரு, துணி கடை. அதுல நல்ல லாபம் வந்தது. கிடுகிடுகிடுன்னு முன்னேறினாங்க. வீடு காருன்னு எல்லாம் வாங்கி வசதியானாங்க. அந்த காசுல அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டாரு ஸ்ரீதர். இன்னொரு பக்கம் விமலா உபேந்திராக்கு வர வருமானம் எல்லாத்தையும் மேக்கப்புக்கே செலவு பண்ணி சீக்கிரமாவே செலவு பண்ணி செலவு பண்ணி ஏழையாவே மாறிட்டாங்க. வெளியே கூட கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கடனெல்லாம் அவங்களால அடைக்கவே முடியல. அதனால இப்போ நல்லா வளர்ந்து வசதியா இருக்கவங்க அண்ணன் கிட்ட போனாங்க. ரெண்டு பேரும் ஸ்ரீதர் கிட்ட உதவி கேட்டாங்க. அக்கா, என்ன மன்னிச்சிருக்கா. இவ்வளோ நாள் நான் உன்னை எவ்வளவோ கஷ்டப்படுத்திட்டேன், காயப்படுத்திட்டேன். ஆனா இப்போ உதவிக்கு உன்னை தேடிதான் வந்திருக்கேக்கா. நான் உனக்கு பண்ண எல்லாத்தையும் மன்னிச்சு உதவி செய்க்கா, ப்ளீஸ்க்கா. எங்களுக்கு உங்களை விட்டா வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சா விமலா. ஐயோ, மன்னிப்பெல்லாம் எதுக்கு விமலா, நீ என் தங்கச்சி. என்னைக்கும் உன்னை நான் என் தங்கச்சியை தான் பார்க்குறேன் தெரியுமா? அழகு மட்டும் வாழ்க்கை கிடையாது, பணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. எதுவாக இருந்தாலும் நேர்மையாக உண்மையாக உழைக்கிறோமா, நல்ல குணத்தோடு இருக்கோமா, அதுதான் உண்மை. அதை புரிஞ்சுக்கோ. இனி அதை யாரையும் அப்படி நடத்தாத. இப்பயாவது நீ தெரிஞ்சு மாறினியே, என்னை சொந்த அக்காவா நினைச்சாலே போதும். அப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆனாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீதர் உபேந்திராவை கூட அவரோட பிஸ்னஸ்ல இழுத்துக்கிட்டாரு. அண்ணனும் தம்பியும் சேர்ந்து நல்லபடியா பிஸ்னஸ் பண்ணாங்க. அந்த குடும்பம் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தது.